ஓம் சாந்தி. நான் மகாவீர் ஆத்மா. நான் சித்தி சொரூப ஆத்மா. நான் சாந்த சுரூப நிலையில் நிலைத்திருக்கின்ற ஆத்மா. நான் ஆத்மா. இந்த சரீரம் என்ற கோவிலில் இரு புருவங்களுக்கு மத்தியில் ஒரு சைத்தன்யமான ஆத்மாவாக பிரகாசித்துக் கொண்டிருக்கிறேன். நான் இப்பொழுது பாப்தாதாவை சந்திப்பதற்காக பரிஸ்தா என்ற ஆடை அணிந்து இந்த தேகத்திலிருந்து விடுபட்டு வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவருடைய அன்பில் திளைத்தபடியே அவரிடமிருந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டு அவர் முன்னால் அமர்ந்து ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று பாப்தாதா நாலா புறங்களிலும் உள்ள குழந்தைகளிடம் மூன்று விசேஷ பாக்கியத்தின் ரேகைகள் நெற்றியில் ஜொலிப்பதை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒன்று, பரமாத்மா பாலனை என்ற பாக்கியத்தின் ரேகை. இரண்டாவது, உயர்ந்த ஆசிரியர் மூலம் படிப்பு என்ற ரேகை. மூன்றாவது, சத்குரு மூலம் ஸ்ரீமத் என்ற பாக்கியத்தின் ரேகை.
அனைத்தையும் விட உயர்ந்த பாக்கியம் பரமாத்மாவின் அன்பான பாலனை என்ற பாக்கியத்தின் ரேகை. நீங்கள் அனைவரும் இந்த பாலனையை பெற தகுதியானவர்களாக ஆகியுள்ளீர்கள். இந்த பாலனை முழு கல்பத்தில் குழந்தைகளாகிய உங்களுக்கு ஒரே ஒரு முறைதான் கிடைக்கின்றது. இந்த பரமாத்மா பாலனை, பரமாத்மா அன்பு, பரமாத்மா பிராப்தி கோடியில் ஒரு சில ஆத்மாக்களுக்கு மட்டுமே அனுபவம் ஆகின்றது. இதுவரை சதா நினைவு சுரூபமாகவில்லையோ அதுவரை சக்தி நிறைந்த நிலை வர முடியாது. நினைவு சுரூபம்தான் சக்தி சுரூபம். தன்னைத்தானே கேளுங்கள், அதிகமான நேரம் யோசிக்கும் சொரூபம் ஆகின்றேனா அல்லது நினைவு சொரூபம் ஆகின்றேனா? உங்களுடைய அனாதி சொரூபம் என்பது சக்தி சொரூபமாகும். அனாதி மற்றும் ஆதி சொரூபம் நினைவு சொரூபமாகும். ஆதி, அனாதி மற்றும் அந்திமம் என்ற மூன்று காலங்களிலும் நினைவு சுரூபமாக இருக்கின்றீர்கள். நிகழ்காலத்தில் அனுபவமூர்த்தி ஆவது என்பது உயர்ந்த நிலையாகும். அனுபவமூர்த்தி ஒருபோதும் மாயாவிடம் ஏமாற்றம் அடைய முடியாது. துக்கத்தின் அனுபவத்தை பெற முடியாது. அனுபவத்தின் அதிகாரம் என்பது அனைத்தையும் விட உயர்ந்தது. இப்பொழுது நீங்கள் அனுபவத்தின் மூலம் அனுபவத்தை செய்வியுங்கள். அனுபவி ஆத்மா சதா முன்னேறிக்கொண்டே இருப்பார்கள்.
பறந்து கொண்டே இருப்பார்கள். அனுபவி ஆத்மாவிடம் ஊக்கம் உற்சாகம் என்பது சதா வெளிப்பாட்டு ரூபத்தில் இருக்கும். எனவே சோதனை செய்யுங்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் அனுபவி சுரூபம் ஆகுவதுதான் ஞானம் நிறைந்த ஆத்மா ஆவதாகும். சக்தி சுரூபம் ஆவது என்பது எந்த நேரத்தில் எந்த சக்தி அவசியமோ அந்த நேரத்தில் அந்த சக்திக்கு அழைப்பு விடுத்து தடையற்ற சுரூபமாக ஆவதாகும். நான்கு பாடத்திலும் அனுபவி சுரூபத்தின் அடையாளம் ஸ்திதியில் நான் கருவி என்று கருதுவார்கள். உள்ளுணர்வில் சதா சுபமான ஆத்மீகமான மேலும் சுயநலமற்ற எண்ணங்களை சிந்திப்பார்கள். வாயுமண்டலத்தில் மற்றும் சம்பந்தம் தொடர்பில் சதா பணிவான நிலை. பேச்சில் சதா தூய்மையான வார்த்தைகள். இந்த விசேஷங்கள் அனுபவமூர்த்தியிடம் ஒவ்வொரு சமயமும் இயற்கையான சுபாவமாக இருக்கும். நிகழ்கால நேரத்தில் மகத்துவத்தை தெரிந்து கொண்ட நீங்கள் ஒரு வினாடியில் மாற்றம் செய்வதற்கான சக்தி காரியத்தில் வர வேண்டும். இந்த நேரம் தீவிர வேகத்திற்கான நேரம், தீவிர புருஷார்த்தம் செய்வதற்கான நேரம். வினாடியில் மாற்றம் செய்வதன் அர்த்தம் நினைவு சுரூபத்தின் மூலமாக ஒரு வினாடியில் விகாரமான எண்ணங்களற்ற நிலை ஆக வேண்டும். இப்பொழுது பிந்தியின் மகத்துவத்தை காரியத்தில் ஈடுபடுத்துங்கள்.
நீங்கள் பரமாத்மாவின் மாணவர்களாக இருக்கின்றீர்கள். பரமாத்மாவின் படிப்பை படித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அப்படியெனில் கௌரவத்துடன் தானே தேர்ச்சி பெற வேண்டும் என்று பாப்தாதா கேட்கின்றார். நானும் ஆம் தந்தையே என்று பதில் கூறுகின்றேன். கௌரவம் என்ற வார்த்தையை கோடிடுங்கள் என்று கூறி பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்பொழுது பாப்தாதா என் தலைமீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். சதா நினைவு சுரூபமாக, சக்தி சுரூபமாக, அனுபவ சுரூபமாக இருக்கும் சிரேஷ்ட ஆத்மா. சதா நினைப்பதை உடனே முடிக்கும் ஆத்மா. உடனே மாற்றம் செய்யக்கூடிய, உலகத்தை மாற்றம் செய்யும் ஆத்மா. சதா பரமாத்மாவின் வளர்ப்பு, பரமாத்மாவின் அன்பு, பரமாத்மாவின் படிப்பு, மேலும் பரமாத்மாவின் ஸ்ரீமத்தை ஒவ்வொரு காரியத்திலும் ஈடுபடுத்தக்கூடிய மகாவீர் ஆத்மா. சதா தைரியம் மற்றும் ஒருநிலைப்பாடு ஒற்றுமை மூலமாக நம்பர் ஒன் தீவிர புருஷார்த்தம் செய்யக்கூடிய ஆத்மா. நினைவினுடைய சுவிட்ச் மூலமாக சுயத்திற்கு நன்மை செய்யக்கூடிய மற்றும் அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடிய சித்தி சுரூப ஆத்மா. அதீந்திரிய சுகத்தினுடைய அனுபவம் செய்வதற்காக தன்னுடைய சாந்த சுரூபத்தின் நிலையில் நிலைத்திருக்கும் ஆத்மா. இப்படி தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களை என்னுடைய புத்தி என்ற பையில் நிறைத்து கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.